ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் cooking with chinna. இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூணாவது நாள் திருவிழா, அது எப்படின்னு பார்க்கலாம். மதியம் 12 மணிக்கு வந்து மோடி எடுக்கிறதுக்காக எல்லாரும் பாருங்க வேஷத்தை போட்டுட்டு நல்லா மேலே பவுட்ரு சிவப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஜம்முன்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் குறவு வேஷம் போட்டுக்கிட்டு நிறைய பேர் ஓடுவாங்க. இவங்க எப்படின்னா ரோட்டில் தண்ணி வைப்பாங்க, அதை எடுத்து நல்லா தலையில் ஊற்றிக்கிட்டு நல்லா வேகமாக ஓடுவாங்க. அது ஒரு வேடிக்கை. அதுக்கப்புறம் கோட்டை அடிக்கிற இடம் இதுதான். காளி வந்து இங்கே தான் வந்து கோட்டை அடிக்கும். இங்கேருந்து தான் அக்கினி குதிரை வந்து அப்படியே நிற்கும். அப்படியே ஓட தொடங்கினா எவ்வளோ ஸ்பீடு ஓடுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி இந்த டைமில் தான் காளி கோட்டை அடித்த உடனே அடுத்தது சாமி பாருங்கள், தேரை தூக்கியாச்சு. அடுத்தது இப்போ ஊரை சுற்றி போகிறது தான். முதல்ல வந்து அக்கினி குதிரை போகுது, அதுக்கப்புறம் வந்து தூக்கு தேர். இது கிழக்கு தெருவுங்கிறதால ஃபஸ்ட்டில் இந்த தெருவில் வந்துட்டுருக்கு. நான் சொன்ன மாதிரி அப்படியே மேலே வாத்தியத்தோடு நம்ம ஜம்முன்னு அப்படியே தேரை கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்னா நம்ம பர்த்டே எப்படி ஸ்ப்ரே பண்ணுறோமோ அந்த மாதிரி அதுவும் உண்டுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம வந்து கிழக்கு தெருவில் வந்து தேர் வந்துட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து இழுக்கிற தேரில் தூக்கிற தேர் தான். அதனால் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு நல்லா வேகமாக வந்துட்டு இருக்காங்க. வேஸ்ட்டாக நல்லா கூட்டங்க. ஏன்னா தேர் பயங்கரமாக அக்கினி குதிரை பாருங்க, அந்த குதிரை எப்படி ஓடுமோ அதே மாதிரி பசங்களும் அந்த மாதிரி சொட்டி சொட்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக கிழக்கு தெருவு முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம வந்து இது தெற்கால தெருவு. பார்த்தீங்கன்னா ரோடு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். காலில் செருப்பு இல்லாமல் தூக்கிட்டு வராங்க. அதனால் வந்து தண்ணியை வந்து டேங்கில் வச்சு அப்படியே ரோடு ஃபுல்லாக விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ப்ளூ கலர் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறம் மேற்கால தெருவில் நல்லா கோலாகலமாக வந்துக்கிட்டு இருக்குது. அக்கினி குதிரையை தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த தேர் தூக்கு தேர்னு வரல, அதனால் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம ஜாலியாக ஒரு வீடியோ எடுக்கலாம்னு நம்மளும் நம்ம சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்தாச்சு. ஒரு வழியாக தற்கால தெருவு வந்துருச்சு. அதுக்கப்புறமும் கோல்டன் கலரில் ஒரு ஸ்ப்ரே ஷிஃப்ட்டை அடிக்க வேண்டியதான். நல்லா செம்மையாக இருந்ததுங்க இந்த வருஷம். இத்தனை வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் கோலாகலமாக இருந்தது. அடுத்த வருஷம் இதோட பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மேற்கால தெருவு வளைஞ்சு போயிட்டு இருக்காங்க பாருங்க. அக்கினி கோரம் முதல்ல உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் தேர் பின்னாடியே தூக்கிட்டு வர வேண்டியதுதான். ஏன்னா இந்த டைம் வந்து நம்ம தீபாரதனை இந்த மூணாவது நாள் வாங்க மாட்டாங்க. அதனால பார்க்குறீங்கன்னா ஃபாஸ்ட்டாக எந்த அளவுக்கு தூக்கிட்டு வருவாங்களோ அந்த அளவுக்கு வேகமாக நல்லா தூக்கிட்டு போய் கோயிலில் இறக்கி வச்சுருவாங்க. ஓகே, தேரும் மேற்கால தெருவுக்கு திரும்பிருச்சு.
பாருங்க, நல்லா ஆகாயத்தில் நல்லா செம்மையாக வந்திருக்குதுங்க. நல்லா ப்ளூ கலரில் நல்லா கடலில் இருக்கிற மாதிரி. அடுத்தது இங்கே ஒரு நம்ம இங்கேயும் அதே மாதிரி ஒரு கிஃப்ட்டு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான். இது பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்சிங்கில் நல்லா கலராக போட்டாங்க. நல்லா செம்மையாக இருந்தது. சின்ன தெருங்கிறதால நம்மளால் முழுசாக எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஃபாஸ்ட்டாக ஆகி அதுக்கப்புறம் வடக்கால தெருவு வந்துருச்சுங்க. வடக்கால தெருவு நல்லா ஸ்பீடாக எந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக தூக்கிட்டு இருந்தாங்களோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கோயிலில் போய் தான் இறக்கி வைக்க போகிறாங்க. எல்லோரும் ரொம்ப டயர்டாகிட்டாங்க. அதனால் ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி இப்போ வரப்போகுது. கோயிலை சுற்றி வர்றது இந்த இதில் வளைஞ்ச உடனே கோயிலை சுற்றி வந்துட்டு பாருங்கள், அக்கினிக்கு வந்து எப்படின்னா அக்கினி மிதிப்பாங்க. அதுக்கு வந்து ஏற்கனவே புளியங்கட்டையெல்லாம் போட்டு நல்லா எரி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தேர் ஒரு வழியாக சுற்றி வந்துட்டு இருக்குது. அது எப்படி இறக்கி வைக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அப்போ தான் எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா தாரை தப்பிட்டு நல்லா மேலே தள்ளலாம், நல்லா பெரிய பெரிய மோளத்தை வச்சு நல்லா ட்ரம்ஸ் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் ஒரு பக்கம் நல்ல நிகழ்ச்சியாக ஓடிக்கிட்டு இருக்குது. தேரும் வந்து இறக்கி வைக்க போகிறாங்க. அதுவும் பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்குது. அக்கினி குதிரை நல்லா அந்த பார்த்தீங்கன்னா அந்த அக்கினி எரியுது, அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிப்பாங்க. 2-3 ரவுண்டு நல்லா வேகமாக ஓடுவாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தூக்கு தேர் வந்துக்கிட்டே இருக்குது. கோயிலை சுற்றி வர்றதுக்கே ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ரொம்ப டயர்ட் ஆக்கிடுச்சு. பாருங்கள், தூக்கு தேர் இருக்குது, ஸ்லோவாக வந்துட்டு இருக்குது, வந்துட்டு இருக்குது. அப்படியே இறக்கி வைக்க போகிறாங்க. பாருங்கள், சாஞ்சிருச்சுங்க ஒரு பக்கம். பயங்கர பயமாயிடுச்சு எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நேராக இந்த பக்கமும் வச்சாச்சு. ஒரு வழியாக நம்ம தூக்கு தேர் மூணாவது நாள் சிறப்பாக கொண்டாடியாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு ஷாப்பிங் பண்ண வேண்டியதான். தேவையானதை வளையல் பொம்மை கிம்மை எல்லாம் வர வித்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கோல்டன் ரெட்டு கலரில் ஒரு ஸ்ப்ரே அடிச்சாச்சு. ஒரு வழியாக தேரை இறக்கி வச்சாச்சு. எல்லாரும் கோலகலமாக பார்த்துட்டாங்க. ஈவினிங் அக்கினி மெரிக்க வேண்டியதான் ஒரு 5:30 மணிக்கு மேலே. அதுக்கப்புறம் கோயிலில் நல்லா ஜெகஜோதியாக பாருங்கள், கடை தெருவு சட்டல் எல்லாமே வந்துருச்சுங்க. நைட்டு ஒரே என்ஜாய் பண்ண வேண்டியதாங்க. இப்போ அக்கினி எல்லாம் மெரிச்சிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மூணாவது நாள் திருவிழா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள்.